தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் மேல தேர்தல் விதிமுறைகளை மீறிட்டாரு அப்படிங்கிற பேர்ல அவர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமான சில தகவல் தான் இப்போ வெளியே இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நேற்று நடந்து முடிஞ்ச தமிழக மக்களவை தேர்தலில் தளபதி விஜய் அவர்கள் நீலங்கரையிலுடைய வாக்குச்சாவடியில் மூலமா வந்து வாக்கு செலுத்தியிருந்தாங்க.
இருக்க கார்
தளபதி விஜயை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ண ரசிகர்கள் வந்து தளபதி விஜயை பார்த்தோன்னே அவரை வந்து சுற்றி வளைச்சுக்கிட்டாங்க. அந்த டைம்ல வாக்குச்சாவடியில வந்து ஒரு பதற்றமான சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருந்தது. அதனால தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் மேல வந்து சமூக ஆர்வலர் வந்து போலீசார்ல வந்து புகார் கொடுத்திருக்காங்க. விஜய் வந்து ஓட்டு போட வரும்போதே இருநூறு பேரை வந்து கூட கூட்டிட்டு வந்தாங்க. அவர் வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறுற விதமா வந்து நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர் வந்து குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.